புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கடந்த 2 நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நடிகர் ரோபோ சங்கர் அவர்களுடைய உடல் நலம் குறித்து வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் தான் ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் திரை உலகினருக்கும் பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. திடீரென மயங்கி விழுந்ததால ரோபோ சங்கர் அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அப்படி என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும் தற்போது அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கு அப்படின்னுட்டும் இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க. ரோபோ சங்கர் அவர்களை பிடிச்சவங்க, ரோபோ சங்கர் அவர்கள் நலமுடன் வீடு திரும்பணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா உடல் நலக்குறைவால் சென்னை பெருங்குடியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் தற்போது அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். சென்னையில் இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன், தர்ஷன், ரோபோ சங்கர் ஆகியோர் நடிக்கக்கூடிய காட்சில்லா என்ற புதிய படத்தினுடைய படப்பிடிப்பின் பூஜை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 16ஆம் தேதி தொடங்கியது. முதல் நாள் படப்பிடிப்பில் இருந்தபோதே நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக, குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக மயங்கி விழுந்திருக்கின்றார் ரோபோ சங்கர் அவர்கள். இதனை அடுத்து சென்னை சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய சூர்யா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றார். இதனை அடுத்து உடனடியாக துரைப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு அவருக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில ரோபோ சங்கர் அவர்களுடைய உடல்நிலை குறித்து பல்வேறு தகவல்கள், வதந்திகள் பரவ தொடங்கியது. ஆனால் தற்போதைய நிலைப்படி பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் அவர்களுடைய உடல்நிலை சற்று பின்னடைவாக இருப்பதாகவும் தீவிர சிகிச்சை பிரிவில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. தற்போதைய நிலைப்படி ரோபோ சங்கர் அவர்களுக்கு மூச்சு விடுவதில் சிக்கல் இருப்பதால வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. விரைவில் உடல் நலம் பெற்று வர வேண்டும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள், திரை உலகினர் பிரார்த்தனை செய்துட்டு இருக்காங்க. ரோபோ சங்கர் அவர்களுக்கு கடந்த வருடமே மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டிருந்தார். அதிலிருந்து மீண்டு வந்து தற்போது நலமுடன் இருந்த நிலையில தான் திரும்பவும் இந்த மாதிரி அவருக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ரோபோ சங்கர் அவர்களுடைய உடல்நிலை குறித்து அவரது மகளிடம் ஏராளமானோர் இன்ஸ்டாகிராம் வாயிலாக கேட்டு வந்தாலும் இதுவரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. இருந்தாலும் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு ஸ்டோரி, ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா, நேரம் நல்லா இல்லைன்னா தேவையில்லாதவங்க கூட தேவையில்லாமல் பேசிட்டு போவான் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை வெளியிட்டு இருந்தாங்க. இது எதுக்காக வெளியிட்டு இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் தெரியல. இருந்தாலும் ரோபோ சங்கர் அவர்களுடைய உடல்நிலை தற்போது சற்று பின்னடைவாக இருக்கின்றது, தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது அப்படின்றது தான் தற்போதைய நிலவரப்படி கிடைத்திருக்கக்கூடிய தகவல். இதனால் ஒட்டுமொத்த ரசிகர்களும் திரை உலகினரும் ரோபோ சங்கர் அவர்கள் மீண்டு வரணும் அப்படின்ற மாதிரி பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்காங்க.